ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து குக் வித் லவ் சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்பு உருண்டை. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி, ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அந்த ரெசிபி தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வெதர் பார்த்தீங்கன்னா பயங்கர சில்லுன்னு இருக்குது. டைம் வந்து கரெக்டாக 5 o'clock ஆகிடுச்சு ஈவினிங் இப்போது. ஆனால் உங்களுக்கு அப்படியே நைட் மாதிரி இருக்குது. வெளியில் பார்க்கும்போது நல்லா இருட்டிகிட்டு இருக்குது, நல்லா மழை பெய்யுது. ஸோ இந்த வெதருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பு உருண்டை, அரிசி உப்புமா அதெல்லாம் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் எப்பயுமே சாம்பார் தான் நான் பண்ணுவேன். சாம்பார் இல்லை சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக கடலை சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதுக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த காம்போ வந்து. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நிறைய ரெசிபிஸ் வந்து மைண்டில் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது பண்ணலாமா அது பண்ணலாமா, நிறைய நல்ல சஜஷன்ஸ்லாம் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் எல்லாமே கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கலாமா? நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் நிறைய ரெசிபிஸ் பார்ப்போம். இப்போ வந்து நிறைய பேர் ஷார்ட்ஸ்லாம் போடுறாங்க. நானுமே வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, எனக்கு வந்து குட்டி குட்டியாக நிறைய ரெசிபிஸ் தெரியும். அந்த ரெசிபி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கும்போது எனக்குமே அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு அனுப்புங்க. ஸோ இது இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். எனக்கு நிறைய மைண்டில் ஓடுது, ஆனால் எது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நமக்கு புரியாது. ஸோ இன்றைக்கி வந்து இது பண்ணி காமிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. எனக்குமே இது வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து பயங்கர ஃபுட்டி அப்படிலாம் கிடையாது, சாப்பிடுவேன். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி வெயிட் போட்டால் தான் உண்டு.
இந்த உப்பு உருண்டை recipe வந்து அரிசி மாவுலேயும் பண்ணலாம். இப்போ நம்ம இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். அந்த இடியாப்ப மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இந்த உப்பு உருண்டைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ரவை கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், ரொம்ப மாவு மாதிரி இல்லாமல். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஆஃப் பாயில் யூஸ் பண்ணுறேன், வெண்புழுங்கல் அரிசி. அது வந்து ஒரு 2 கப் எடுத்து ஒரு 3 மணி நேரம் கிட்ட இது நல்லா ஊறணும்.
ஊறிச்சுனா தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நீங்கள் வந்து மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் அதை பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்ல மழை, கார்த்திகை மாதம் இல்லையா, கார்த்திகை மாதம் வந்து மழை கண்டிப்பாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் நம்ம ஈவினிங் வந்து விளக்கேற்றுவோம். மார்கழி மாதத்தில் காலையில் அந்த ஏர்லி மார்னிங் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கார்த்திகை மாதங்கிறதுனால நான் வந்து டெய்லியுமே விளக்கேற்றுறேன். அது வந்து ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் வீடு ஃபுல்லாக. ஒரு 5:30 மணிக்கே வந்து விளக்கேற்றிடுவேன் நான். கொஞ்சம் டைம் ஆச்சு அப்படின்னா 5:45க்குள்ளே ஏற்றிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் டெய்லியுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். 2 அகல் விளக்கு அந்த வாசல் நிலப்படி வாசலில் நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப வீட்டுக்கு நல்லது. அடுத்த பண்டிகை என்ன அப்படின்னா திருவண்ணாமலை தீபம், அந்த பெரிய கார்த்திகை தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குது. புது அகல் விளக்கு கண்டிப்பாக வாங்கணும். இப்போ நான் ஏற்றுறது வந்து ஏற்கனவே என்கிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கருப்பான மாதிரி இருக்கும். ஒரு சில அகல் விளக்கு தான் நான் நிறைய யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாமே புதுசாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு. விளக்கு வந்து பயங்கரமாக டிஃப்ரெண்ட்டாலாம் வருது இப்போது. நமக்கு ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நம்ம ஷாப்பில் போய் வாங்குறது இன்னுமே நல்லாயிருக்கும். நான் இந்த விளக்குலாம் ஷாப்பில் போய் பார்த்து தான் வாங்குவேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட ஃபுல் டே ரொட்டீன் ஷேர் பண்ணுங்கள், ஒரு டே இன் லைஃப் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா காலையிலேருந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஏர்லி மார்னிங் வந்து நான் வீடியோ எடுப்பேன் குக்கிங். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டுக்கு டைம் வேணும் இல்லையா, அதனால தான் அந்த டைமில் நான் வீடியோ எடுக்க மாட்டேன் மோஸ்ட்டாக. ஒரு நாள் கண்டிப்பாக ஃபுல் ரொட்டீன் எடுக்கிறேன் நான். இப்போ அரிசி பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஊறிடுச்சு. இது வந்து நான் இப்போ மிக்சியில் தான் அரைச்சிக்க போகிறேன். கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், மிக்சிலையும் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றலை, கொஞ்சம் இந்த தோசை மாவு கன்சிஸ்டன்சி சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப நைஸாக அரையணும் அப்படின்லாம் இல்லை, கொஞ்சம் ரவை ரவையாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்லை, சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அரிசி உப்புமாக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசியை களைஞ்சிட்டு ஆற வச்சு அரைச்சி அதுக்கப்புறமா பண்ணுவேன். இந்த உப்பு உருண்டைக்கு அரிசி நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி பதத்தில் அரைச்சி நம்ம கலரணும். பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து ஒரே அரிசி தான். ஆனால் ப்ரிப்பரேஷன் அதோட மெத்தட் தான் வேறு மாதிரி இருக்கும். இதிலே வந்து உசிலின்னு இன்னொரு டைப் இருக்குது. அது வந்து இந்த உடச்ச குருணைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். பச்சரிசி குருணை, புழுங்கரிசி குருணை, அதில் பண்ணுறது. நான் அதுவும் ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். இப்போ அதை அரைச்சி ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் நல்லா ஜாஸ்தி போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் கூடவே நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து நிலக்கடலை இருக்கு இல்லையா, அது கூட போட்டுக்கலாம்.
ஸோ கடலை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் நான் சீரகம், அப்புறம் இதுக்கு காரம் வந்து பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுமே போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நான் வந்து இஞ்சியும் இதில் சேர்த்துருக்கேன். தேங்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய் பூ ஆட் பண்ண அந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பூவும் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் அதெல்லாம் போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றி கலர வேண்டியதான். நான் வந்து நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் ஒட்டாமல் வரும். நல்லா அடிகனமான பாத்திரம், நான்ஸ்டிக் பேன் எதுனாலும் நம்ம செய்யலாம். இப்போ இது அப்படியே நல்லா திரண்டு வந்துடும். ரொம்ப வேகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எப்படி வந்து நம்ம உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி வெதருக்கு இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டு கூடவே சாப்பிட்லாம். ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோர்க்களி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கா, பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. இப்போ இதிலே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். அரைக்கும் போதே வந்து சேர்க்கணும். ஸோ நான் இப்போ வந்து கல் உப்பு சேர்க்கலை, தூள் உப்பு தான் சேர்த்துட்டு இப்போ இது இப்படி உருண்டை பிடிச்சா நமக்கு இந்த மாதிரி பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ இது உருண்டை பிடிச்சி அப்படியே நம்ம வந்து இட்லி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இட்லி குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் போதும். ஏற்கனவே இது நல்லா ஊறி நம்ம வந்து தாளிச்சிருக்கோம். அதுலேயே நமக்கு பாதி குக் ஆகிருக்கும். ஒரு 50 to 60% அதுலேயே நமக்கு குக் ஆகிடும். ஸோ இது வந்து நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்ருக்கணும். கொஞ்சம் ஆற விட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி மேலே மட்டும் காஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். ரெசிபி வந்து ஒன்று தான். இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம வெரைட்டியாக பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, நல்ல கார சட்னி அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அப்படியே வந்து நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் எப்போ ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணாலும் வீடியோ அப்லோட் பண்ணாலும் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, வேகமாக பேசுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் பார்ப்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே கொஞ்சம் வாய்ஸ் வந்து லோவாக தான் இருக்கும். நான் கத்தி பேசுகிறேன் அப்படின்னா அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக வாய்ஸே அவ்வளோதான். வேகமாக பேசலாம். எனக்கு வந்து அந்த டோன் அப்படியே அப்படியே பேசி நான் பழகிட்டேன். நான் வந்து நார்மலாக பேசுகிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. உங்களுக்கு அது வந்து வீடியோவில் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. இப்போ நான் பேசும்போது ஃபாஸ்ட்டாக தான் பேசுகிறேன். நான் இன்னும் வந்து அதிகமாக ஃபாஸ்ட்டாக பேசினேன் அப்படின்னா அது நேச்சுரலாகவே இருக்காது. அது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கலாம், எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் உங்கள் கமெண்ட்டுக்கு நான் கொஞ்சம் என்னை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக பேச ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். நீங்கள் வந்து நான் ரிப்ளை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோச்சிக்க வேண்டாம். ஸோ நீங்கள் சொன்னதுக்காக நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், அவ்வளோதான்.
என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு இந்த ரெசிபி சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நிறைய தடவை இதை பண்ணி சாப்பிட்டுட்டேன் நான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 12-13 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கைப்பிடி கடலை, அதுக்கப்புறமா வரமிளகா, அதுதான் டேஸ்ட். அதை வறுத்து அப்படியே வச்சுட்டேன், வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். நீங்கள் கொஞ்சம் போல் புளி கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இது நல்லா வெந்துடுச்சு. நான் அப்படியே இட்லி குக்கர்லேயே மூடி வச்சுருவேன். நல்லா சூடாகவே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசை, இட்லி, இந்த மாதிரி உப்புமா எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ். நான் வந்து கடலை சட்னி, கொஞ்சம் வெறும் தேங்காய் சட்னி ரெண்டுமே பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வச்சு சாப்பிடணும் போல் தோணுச்சு. நான் ஒரு சட்னி தான் சொன்னேன் உங்கள்கிட்ட, ஆனால் நான் ரெண்டு சட்னி ரெடி பண்ணிட்டேன் இன்றைக்கி. இப்போ தாளிப்பு வந்து கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள், அது மட்டும் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டுத்துக்கும் அப்படியே போட்டாச்சு. ரெண்டுமே வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சூப்பராக டிஷ் அவுட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தான் நான் கொடுப்பேன் எப்பயுமே. நான் இப்போ ஏதாவது வெரைட்டியாக பண்ணுறேன், ஏதாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா அவருக்கு சட்னி இல்லாமல் சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. என்னதான் மிளகா பொடி இருந்தாலும் சட்னி வேணும். அவருக்கு தேங்காய் சட்னி, கடலை சட்னி ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக தான் நான் ரெண்டு சட்னி இன்றைக்கி பண்ணேன். ஸோ அவங்க சாப்பிட்டு பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் போட்ட உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.